வணக்கம் நேயர்களே. இந்த பதிவில் உலகில் அதிகமாக கொண்டாடப்பட்டு வரும் பண்டிகைகளில் ஒன்றான தீபாவளியை பற்றி பேசப்போகிறோம். முக்கியமான மூன்று ஆராய்ச்சி குறிப்புகள். ஒன்று, தீபாவளியோடு இணைந்த பலகாரமாகிய அதிரசம் பற்றிய முக்கியமான கல்வெட்டு. இரண்டாவது, தீபாவளி எப்படி பொதுமக்களும் அரசாங்க அதிகாரிகளும் எப்படி ஒன்று இணைந்து சேர்ந்து கொண்டாடினார்கள் என்ற அற்புதமான ஒரு கல்வெட்டையும் நம்ம பார்க்க போகிறோம். மூன்றாவது செக்மெண்ட்டில் தீபாவளியின் கதாநாயகனாகிய நரகாசுரன் பற்றிய ஒரு செய்தி, ஒரு ஆராய்ச்சி குறிப்பு, கொஞ்சம் கான்ட்ரவர்ஷியல். ஆனால் மகா பெரியவர் நம்மோடு அவருடைய கொட்டேஷன் நம்ம கொடுக்குறம்போது மிகவும் மகிழ்ச்சிகரமான ஒரு செய்தி நரகாசுரனை பற்றி வருகிறது. ஆகவே இந்த பதிவை நீங்கள் பார்த்த பிறகு வரும் தீபாவளியை மேலும் சிறப்பாக கொண்டாடினீர்களானால் எங்களுக்கு மிகவும் மகிழ்ச்சி. ஸோ இப்போ இந்த ஃபஸ்ட்டு செக்மெண்ட்டுக்கு நம்ம போகிறோம். ஃபஸ்ட்டு செக்மெண்ட்டில் முன்னாடி சொன்ன மாதிரி தீபாவளியோடு இணைந்த பலகாரம் அதிரசம். ஒரு 50 ஆண்டுகளுக்கு முன்பாக கூட பார்த்தோம்னா நம்ம வீட்டிலலாம் வந்து முக்கியத்துவம் கொடுத்து செய்யக்கூடிய பலகாரம் வந்து அதிரசமாக தான் இருக்க முடியும் தீபாவளி பொழுது. அதை ரொம்ப அழகாக செஞ்சு அதை வந்து பிரசாதமாக கிருஷ்ணருக்கும் சத்யபாமாவுக்கும் நம்ம கொடுப்பாங்க. ஈவன் கிராமத்தில் பார்த்தாங்கன்னா கூட கருப்பண்ண சாமின்னு சொல்லிட்டு அதிரசம் தான் தீபாவளி அன்றைக்கி கொடுப்பாங்க. காலப்போக்கில் அதிரசத்தினுடைய முக்கியத்துவம் பின்னுக்கு தள்ளப்பட்டு ஏகப்பட்ட புதிய ஸ்வீட்ஸ் எல்லாம் வர ஆரம்பித்து அதிரசத்தை நம்ம ஓரமாக ஒதுக்கி வைத்து விடுகிறோம். அது மட்டும் இல்லாமல் நான் கேள்விப்பட்டவரை பல பெரும்பான்மையான இல்லத்தரசிகள் அதிரசம் செய்வதற்கு தயங்குறாங்க. ஏன்னா அது வந்து கஷ்டம் செய்கிறது, ஊற வைக்கணும், ஒடிஞ்சு போகிறது இப்படிலாம் சொல்கிறாங்க. ஆனால் நம்முடைய பாரம்பரியத்தை பார்க்கும்பொழுது அதிரசம் தான் தீபாவளியினுடைய முக்கியமான பலகாரம் அப்படிங்கிறது. இதுக்கு என்ன ஆதாரம்னா ஒரு கல்வெட்டு. இந்த கல்வெட்டு வந்து திருப்பதியிலிருந்து கண்டுபிடிக்கப்பட்டது. அவருடைய காலம் வந்து 1452. இந்த கல்வெட்டும் தமிழ் கல்வெட்டு. தீபாவளி நாளில் அதிரசம் 2 என்ற ஒரு செய்தி அந்த கல்வெட்டில் காணப்படுகிறது. ஆகவே இதுலேருந்து என்ன தெரிகிறதுன்னு கேட்டிங்கன்னா, கடந்த ஒரு 500 ஆண்டுகளாகவே நம்ம கிடைச்ச ரெக்கார்டு படி அதிரசம் தான் முக்கியமான தீபாவளியின் பலகாரம். இது ஒரு அருமையான இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு. இரண்டாவது இன்ஸ்கிரிப்ஷன் வந்து திருவள்ளூர் மாவட்டத்திலிருந்து கிடைக்கிறது. சித்தாமூர் என்ற கிராமத்தில் பொன் வைத்தியநாத சுவாமி உடைய ஒரு கண்டுபிடிக்கப்பட்ட ஒரு காப்பர் பிளேட். இதனுடைய காலம் வந்து 1753. இதில் என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த கல்வெட்டில் தீபாவளி அன்று அபிஷேகம் செய்யப்பட்டது. இது ஒரு முக்கியமான தகவல், நம்ம ரெக்கார்ட் இல்லையா, நமக்கு தீபாவளிக்கு அபிஷேகம் கோயிலில் நடக்கிறது. இரண்டாவது, தீபாவளியை உள்ளூர் மக்கள் மட்டுமில்லாமல் அரசாங்க அதிகாரிகளும் சேர்ந்து வந்து சிறப்பாக கொண்டாடி தானங்கள் வழங்கினார்கள் என்ற ஒரு செய்தி இருக்கிறது. ரொம்ப அருமையான விஷயம். நினச்சி பாருங்களேன், இப்போது ஒவ்வொரு கோவிலையும் தீபாவளி அன்னைக்கு கவர்மெண்ட் அஃபிஷியல்ஸ் மட்டும் இல்லாமல் பொதுமக்களும் சேர்ந்து ஒரு அந்த கொண்டாடும் போது எவ்வளோ மகிழ்ச்சியாக இருக்க முடியும். அது ஒன்று. அந்த கல்வெட்டில் முக்கியமான இன்னொரு விஷயம் என்னென்னா, அந்த தீபாவளி அன்னைக்கு தென்னம் கன்றும் இலுப்பை கன்றுகளும் கோவில் சுற்றிய நடப்பட்டன என்ற செய்திகளும் நமக்கு கிடைக்கின்றன. இது ரொம்ப அருமையான விஷயம். இதை பற்றி ஒரு வேத பண்டிதரிடம் கேட்டபோது அவர் சொன்னார், கோவிலுக்கு முக்கியமான தேவை இலுப்பை எண்ணெய், கோவிலுக்கு விளக்கு எரிப்பதற்காக. ரெண்டாவது தேங்காய் தினசரி நமக்கு அர்ச்சனைக்கு தேவை. ஆகவே ரெண்டையும் பூர்த்தி செய்யக்கூடியவை தென்னை மரமும் இலுப்பை மரமும். ஆகவே தீபாவளி அன்னைக்கு இந்த மரங்களை நடுவது என்பது நமக்கு பழக்கத்தில் இருந்தது என்பதே ஒரு அபூர்வமான செய்தி. அதையே நம்ம பின்பற்றக்கூடாது. தீபாவளி அன்றைக்கி எல்லா கோவில்லையுமே இந்த மாதிரி ஒரு தென்னங்கன்றுகளையும் இலுப்பை கன்றுகளையும் நம்ம நடலாம் இல்லையா? நட்டால் அது நல்லது தானே, பொருளாதாரத்துக்கும் நல்லது, அந்த இடத்துக்கு ஒரு அதை பொல்யூஷன் இல்லாமலும் போகும் என்பதற்காக. ஸோ இந்த ரெண்டு அருமையான இன்ஃபர்மேஷன்ஸ். தீபாவளியுடைய முக்கியமான கதாநாயகன்னு சொன்னால் மிகையாகாது. அது யாருன்னா நரகாசுரன். நமக்கு எல்லாமே தெரியும். நரகாசுரன் வதம் இல்லாமனா தீபாவளி இல்லை. அன்று அவனை நினைத்து கொண்டு தான் நரக சதுர்த்தி ஸ்நானமே நம்ம செய்கிறோம். இந்த கதை எல்லாருக்கும் தெரிந்தது, அதனால் நான் இப்போ சொல்ல போகிறதில்ல. அதாவது நரகாசுரனை வதம் செய்வதற்காக கிருஷ்ண பரமாத்மாவும் சத்யபாமாவும் செஞ்சுட்டு அவனை வதம் செய்கிறார்கள். அந்த சமயத்தில் வந்து நரகாசுரன் சில வரன்களை அவன் கேட்கிறான். அந்த வரன்களை அடிப்படையாக கொண்டு தான் நம்ம தீபாவளியை கொண்டாடுகிறோம் என்பது நமக்கு பொதுவான செய்தி. ஒரு 5 ஆண்டுகளுக்கு முன்பாக நான் வந்து மாயாப்பூர் சென்றிருந்தேன். மாயாப்பூர் தான் பர்த் பிளேஸ் ஆஃப் சைத்தன்ய மகாபிரபு. கௌடிய சம்பிரதாயம் அதிகமாக உள்ள இடம். கௌடியா மடமும் ஹெட் குவார்ட்டர்ஸ் அங்கே தான் இருக்குது. அப்போது அந்த மடத்தில் இருந்தபோது பங்களாதேஷ்லேருந்து ஒரு ரிஷி வந்திருந்தார். அவர் கையில் வந்து பத்ம புராணம் ஒரிஜினல் இருந்தது. ஒரிஜினல் மீன்ஸ் 17th century. அதில் அவர் பார்க்கும்போது நரகாசுரன் ஸ்துதி, நரகாசுரன் சோஸ்திரம்னே ஒரு கிட்டத்தட்ட ஒரு 18 வரிகள் சம்ஸ்கிருதத்தில் இருந்தது. அவர் படித்து காமிக்கும்போது நமக்கே நரகாசுரன் மேலே ஒரு மதிப்பும் மரியாதையும் வந்துவிட்டது. அதில் என்ன கேட்குறான்னா நரகாசுரன், நான் வந்து பல தவறுகளை செய்துவிட்டேன், இன்றோடு என்னோட இந்த தவறுகளெல்லாம் போகட்டும், இதுவரை இருந்த இருண்ட காலம் போய் ஒளிமயமான எதிர்காலம் உலகத்துக்கே வர வேண்டும், நான் இறந்த நாளில் யாரும் அழக்கூடாது, மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும், காலையில் எழுந்துக்க வேண்டும், பிரம்ம முகூர்த்தத்திலேயே குளிக்க வேண்டும், அவங்க குளிக்கிற ஒவ்வொரு ஒவ்வொரு சொம்பலையும் கங்கை நீர் வர வேண்டும், எல்லாரும் இனிப்பு சாப்பிட வேண்டும். அவனும் ஒன்று கேட்குறான் ஸ்பெஷலாக, அன்றைக்கு வந்து முனிவர்களும் ஸ்வீட் சாப்பிட்லாங்கிறான். ஏன்னா அன்றைக்கி எது சாப்பிட்டாலுமே ஜீரணமாகும் என்பது ஒரு ஐதீகம்.
ஆகவே அன்று முழுக்க அவன் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும், அவன் எதுவுமே தனக்காக கேட்டதில்லை. இது வந்து ஒரு அருமையான ஒரு நரகாசுரனுடைய சோஸ்திரம். இது வந்து பத்ம புராணத்தில் இருந்தது. ரொம்ப கேட்ட உடனே நமக்கே மகிழ்ச்சியாக இருந்தது. ஒரு தன்னலமில்லாமல் உலகத்துக்காகவும் உலகம் உய்ய வேண்டும் என்பதற்காகவும் நரகாசுரன் கேட்ட இந்த மந்திரம், இந்த சுதி. அப்புறம் இது முடிஞ்ச பிறகு நான் தமிழ்நாட்டில் அந்த பத்ம புராணம் மட்டுமல்ல, பிரம்ம வைவர்த்த புராணம், அப்புறம் வந்து ஹரிவம்சம், எல்லா இடத்துலையும் எல்லா புராணங்களையும் பார்க்கும்போது இந்த நரகாசுரன் சோஸ்திரம் காணப்படவில்லை. நான் என்னெல்லாமோ முயற்சி பண்ணி பார்த்தேன், நரகாசுரன் சுதிங்கிறது எங்கேயுமே இல்லை. என்ன இருக்குன்னு கேட்டிங்கன்னா, நரகாசுரன் இறந்த பிறகு அவனுடைய தாயார், அதாவது பூமாதேவி, அதாவது அந்த கான்டெம்பரரி பீரியடில் வந்து சத்தியபாமா கிருஷ்ணர்கிட்ட வரம் வேண்டுகிறார், என்னுடைய மகனுக்காக இந்த வரணங்களை எல்லாம் சொல்லுங்கன்னு சொல்லிட்டு என்ன இவன் நரகாசுரன் கேட்டானோ அதெல்லாமே இவங்க கேட்குற மாதிரி தான் நமக்கு வெர்ஷன்ஸ் இருக்குது. சரி, நானாக நினச்சேன், சரி இதுதான் போல இருக்குது, நம்ம பார்த்தது வந்து ஒரு சரியில்லை, இதுதான் உண்மையான வெர்ஷன் நினைத்து கொண்டிருந்த போது ஒரு அற்புதமான தகவல் வந்து காஞ்சி மகா பெரியவருடைய நூலில் கிடைத்தது. அது இப்போ என்னன்னு பார்ப்போம். இப்போ காஞ்சி மகா சுவாமி தெய்வத்தின் குரல் 7வது வால்யூமில் கங்கா ஸ்நானமும் காவேரி ஸ்நானமும் என்ற ஒரு தலைப்பில் வர கட்டுரையில் காஞ்சி பெரியவர் இவ்வாறு சொல்கிறார். அவர்கிட்ட ஒருத்தர் கேட்குறார் வந்து, அந்த நரகாசுரன் வதம் பொழுது நரகாசுரன் கேட்ட மாதிரியே வந்து எங்களுக்கு செய்திகள் இல்லையே அப்படின்னு ஒருத்தர் கேட்கும்போது அவர் சொல்கிறார் வந்து, இப்படி சாகிற சமயத்தில் தான் நரகாசுரன் தான் அழிந்த தினத்தை லோகமெல்லாம் மங்கள ஸ்நானம் பண்ணி மங்களோத்சவமாக கொண்டாடி மகிழ வேண்டும் என்று வேண்டிக் கொண்டதாக ஒரு வெர்ஷன் அப்படிங்கிறார் அவர். அதாவது என்ன சொல்கிறாருன்னா, இப்போ இருக்கிற வெர்ஷனில் வந்து சத்தியபாமை சொன்னதாக இருக்கிறது, ஆனால் ஒரிஜினல் வெர்ஷனில் பார்த்தீங்கன்னா நரகாசுரன் சொன்னது தான் சரி என்பதாக சொல்கிறார். அது மட்டும் இல்லை, பரம மங்கள கங்கா ஸ்நானமே, அந்த ஸ்நான புண்ணியம் எந்த ஜலத்தில் ஸ்நானம் பண்ணினவருக்கும் அன்றைய தினத்தில் கிடைக்க வேண்டும் என்று பிரார்த்தனை செய்து கொண்டான் நரகாசுரன் என்று சொல்கிறார். இது முக்கியமான பாயிண்ட். இது அதாவது நரகாசுரன் வந்து சாகிறதுக்கு முன்னாடி எல்லாருக்கும் புண்ணியம் வரணுங்கிறதுக்காக ஒவ்வொரு வீட்டிலையும் கங்கை வர வேண்டும் என்று வேண்டிக் கொண்டு அந்த வரத்தை கிருஷ்ணரிடம் பெற்றுக்கொண்டான். இது ரொம்ப முக்கியமான ஆஸ்பெக்ட். ஏன் சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, இது வந்து எனக்கு தெரிஞ்ச எந்த அரக்கனும் இந்த மாதிரி வேண்டிக் கொண்டதில்லை நம்ம புராணங்களில். இதுதான் மகாபெரிவர் மற்றொரு நூலில் என்ன சொல்கிறார் என்றார், காஞ்சி மகான் தரிசனம் என்ற நூலில் நரகாசுரன் ரொம்ப நல்லவன் அப்படிங்கிற ஒரு தலைப்பில் அழமையாக சொல்கிறார் அவர். தான் மரித்த தினத்தில் மற்ற ஜனங்களெல்லாம் சந்தோஷமாக இருக்கணும்னு பிரார்த்தனை பண்ணிட்டான். அதனால தான் எண்ணெய் தேய்ச்சிக்கிறது, புது ட்ரெஸ் போட்டுக்கிறது, ஸ்வீட் சாப்பிட்றது, பட்டாசு வெடிக்கிறது எல்லாம். அவன் தனக்கென்று ஒரு வரம் கூட கேட்டுக்கொள்ளவில்லை என்று சொல்கிறார். அது கூட என்ன சொல்கிறார்னா, நரகாசுரனையும் கங்கையை பூமிக்கு கொண்டு வந்த பகீரதனையும் ஒப்பிட்டு பார்க்கிறார். இது ரொம்ப முக்கியமான ஆஸ்பெக்ட். அது நமக்கெல்லாம் தெரியும், பகீரதன் தன்னுடைய மூதாதையர்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமைய வேண்டும் என்பதற்காக சொர்க்கம் சென்று அங்கிருந்து கங்கையை கொண்டு வந்து பூமிக்கு கொண்டு வருகிறான். பகீரத பிரயத்தனம் சொல்கிறோம். அவ்வளோ கடினமான விஷயம். நம்ம உலகத்தில் மறக்க முடியாத ஒரு பர்சனாலிட்டி வந்து பகீரதன் தான். அவர் அந்த பகீரதனை எவ்வாறு பெரியவர் சொல்கிறாருன்னு கேட்டிங்கன்னா, பகீரதன் கங்கையை கொண்டு வந்து நல்ல காரியம்தான், ஆனாலும் அது சுயநலம். தன்னோட பித்திருக்கள் நல்ல கதி அடையணுங்கிறதுக்காக ரொம்ப முயற்சி பண்ணி கங்கையை கொண்டு வந்தான் என்று சொல்கிறார். அதாவது கம்பேரிட்டிவ்ஸ் பண்ணி பார்க்கும்போது நரகாசுரனுடைய எண்ணம் வந்து தன்னலம் இல்லாதது என்று சொல்கிறார். கீழே ஒன்று வருது பாருங்க, பகீரதனுடைய பெருமுயற்சியை குறைத்து பேச வேண்டும் என்பது நிச்சயமாக பெரியவரின் கருத்தாக இருக்க முடியாது. நரகாசுரனை போற்றுவதற்கும் இடம் இருக்கிறது என்று கோடிட்டு காட்டியுள்ளார்கள். இது ரம்மியமான விளக்கம் தானே என்று அந்த கட்டுரையாசிரியர் கூறுகிறார். இதிலே நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும்னு கேட்டிங்கன்னா, நரகாசுரனுடைய சோஸ்திரம் ஒரு காலத்தில் இருந்தது, இப்பொழுது அது இல்லாமல் அது வந்து சத்தியபாமையை சொன்னதாகவே இருக்கிறது. அது ஒரு புறம் இருக்க, தீபாவளி அன்று நரகாசுரனை ஒரு நிமிடமாக நினைத்து அவனை நினைத்து கொள்வது நல்லது என்று தான் தோன்றுகிறது. இப்போது உதாரணத்துக்கு பார்த்தோம்னா, தீபாவளி அன்னைக்கு நம்ம அந்த அதிரசத்தை வீட்டிலேயே தயார் பண்ணிவிட்டு அதை வந்து கிருஷ்ண பரமாத்மாவுக்கும் சத்யபாமாவுக்கும் வந்து பிரசாதமாக கொடுத்துவிட்டு படையல் செய்துவிட்டு பின்னாடி ஒரு நிமிடம் நரகாசுரனை பற்றி கொஞ்சம் சிறு நினைக்க வேண்டும். இனி அதான் நரகாசுரன் நினைத்து கொண்டு நன்றி தெரிவிக்க வேண்டும். அட்லீஸ்ட் அதாவது நம்ம செய்யலாம். இது வந்து இந்த தீபாவளியிலேருந்து செய்யலாம். அதுக்கு காஞ்சி மகாபெரியவருடைய ஒரு கோட்ஸ் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் என்று தெரிகிறது. இன்னொரு விஷயம், பல வரலாற்று ஆய்வாளர்கள் வந்து நரகாசுரன் வந்து ஒரு ஹிஸ்டாரிக்கல் கேரக்டர் இல்லை, இது ஒரு கற்பனை பாத்திரம் என்று சொல்கிறார்கள். அதுவும் இல்லை என்று இப்பொழுது நிரூபணம் செய்யப்பட்டு விட்டு அது என்னென்னு இப்பொழுது பார்ப்போம். ஏற்கனவே நான் Guru சேனலில் வந்து மகாபாரதம் பற்றிய ஒரு தொடர் நிகழ்ச்சிகள் பல கொடுத்துருக்கேன். அதில் வந்து மகாபாரத கதாபாத்திரங்கள்லாம் கற்பனை அல்ல, உண்மையாகவே இருந்திருக்கிறார்கள் என்பதற்கான ஆதாரத்தோடு சொல்லியிருக்கிறோம். தொல்லியல் ஆய்வாளர், தொல்லியல் மற்றும் கல்வெட்டு, நியூமிஸ்மேட்டிக்ஸ், நாணவியல் ஆய்வாளர், அப்புறம் ஓவர்சீஸ் சவுத் ஈஸ்ட் ஏஷியனோட இன்ஸ்கிரிப்ஷன்ஸ் ரெஃபரன்ஸ் எல்லாம் கொடுத்துருக்கோம். நரகாசுரனை பற்றி முக்கியமான கதாபாத்திரம் மட்டுமல்ல, அவனுடைய ஜீனியாலஜி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 3000 ஆண்டுகள் போகின்றன. இதுக்கு வந்து ஒரு எவிடன்ஸ் வந்து நிதான்பூர் செப்பேடுகள். நிதான்பூர் என்பது இப்போது பங்களாதேஷில் இருக்கிறது. இது 7வது நூற்றாண்டு செப்பேடு. பாஸ்கரவர்மன் என்ற ஒரு அரசனுடைய கல்வெட்டு இது. அந்த பாஸ்கரவர்மன் என்ன சொல்கிறான்னா, என்னுடைய மூதாதையர்கள் எல்லாமே நரகாசுரன் வழி வந்தவர்கள் சொல்லிட்டு அந்த லிஸ்ட்டையே கொடுக்குறான். நரகாசுரன், அவனுடைய புள்ள பகதத்தன், பகதத்தன் தான் குருட்சேத்திர போரில் கிருஷ்ணருக்கு எதிர்த்து அர்ஜுனனுக்கு எதிர்த்து போரிட்டவன். முதல் நாளே பகதத்தன் தான் ஃபஸ்ட்டு ஆரோ வந்து அர்ஜுனுடைய ஆரோ பகதத்தன்ட்டு தான் போகிறது. ஆகவே whole family is against Krishna. So Bhaskaran பெருமையாக சொல்லிடுறான், என்னுடைய மூதாதையர்கள்லாம் அகெயின்ஸ்ட் கிருஷ்ணா, நாங்கள்லாம் வந்து நரகாசுரன் வழி வந்தவர்கள் என்று சொல்கிறான். நிதான்பூர் இந்த copper plates is very important. அதை வைத்து கொண்டு தான் ஓரளவு the date of Mahabharata நம்மளால் ஃபிக்ஸ் பண்ண முடிகிறது. 3132 அல்லது 3105 BC என்று. ஆகவே நரகாசுரன் என்பது ஒரு உண்மையான கதாபாத்திரம், உண்மையான ஹிஸ்டாரிக்கல் பர்சனாலிட்டி என்பது இப்பொழுது நிரூபிக்கப்பட்டுள்ளது. இப்போது இந்த படைப்பிலிருந்து நாம் என்ன தெரிஞ்சுக்கணும்னு பார்க்கணும். முக்கியமான விஷயம் என்னென்னா, தீபாவளி அன்று இத்தனை முக்கியமான கதாபாத்திரமான நரகாசுரன் நம்ம மறக்க முடியுமா? மறக்கவே கூடாது. ஆகவே ஒரு நிமிடமாவது அவனுக்காக நம்ம பிரார்த்தனை செய்கிறதுல எந்த தவறுமே கிடையாது. ஒன்று. இரண்டாவது, தீபாவளி என்பது உலகமென்றும் கொண்டாடப்படக்கூடிய ஒரு பண்டிகை. அதில் என்னென்னலாம் புதுசாக சேர்க்கலாம் அப்படிங்கிறது வந்து கல்வெட்டுகள் தான் நமக்கு சொல்லிக்கின்றன. இதுவரை நம்ம 1,20,000 கல்வெட்டுகள் நம்ம படியெடுத்திருக்கோம். இதில் வந்து தீபாவளியோ பொங்கலோ அல்லது தமிழர் திருநாள் அதை பற்றியான செய்திகள் பல நமக்கு இன்னும் கிடைக்கவில்லை. அதெல்லாம் நம்ம ஆராய்ச்சி செய்து பார்க்கும்பொழுது பல புது இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாம் கிடைக்கும். ஆகவே இந்த பதிவில் மீண்டும் ஒரு குயிக்காக ஒரு ரீகேப் என்ன பண்ணுறோன்னா, தீபாவளியின் முக்கிய பலகாரமான அதிரசத்தை தயவு செஞ்சு வீட்டிலேயே தயார் பண்ணி பிரசாதமாக கொடுங்கள். இரண்டாவது, தீபாவளி அன்னைக்கு முடியுமானால் ஒரு தென்னங்கன்றோ ஒரு இலுப்பை கன்றுகளோ கோவிலில் நட முயற்சிக்கலாம். மூன்றாவது, நமது தீபாவளியின் கதாநாயகனாகிய நரகாசுரனை ஒரு நிமிடமாக நினைத்துக் கொள்வோம். எந்த விதமான சுயநலம் இல்லாமல் நமக்கு வீட்டு உள்ள கங்கை வரணும் என்று பிரார்த்தித்தான் இல்லையா, அதுக்காக செய்ய வேண்டும். நிச்சயமாக கிருஷ்ண பரமாத்மா அதுக்கு நமக்கு ஒரு பெரிய ஒரு பர்மிஷன் கொடுப்பார் என்பதில் ஐயமே இல்லை. மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.